ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காடு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். அடுத்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். வாங்க அந்த இடத்துக்கு போனால் இது பண்ணுவோம். நம்ம வந்து வண்டிக்கிட்ட வந்துட்டோம். வண்டியை பார்த்தீங்கன்னா காட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டு வந்துடுவோம். என்னைக்கும் காட்டுக்குலாம் வண்டி எடுத்து போக மாட்டோம். அதனால் பாருங்கள், நம்ம வண்டி இங்கே நிற்கிறீங்களா? வண்டியை எடுத்துகிட்டு அடுத்து ஒரு சர்ப்ரைஸான இடத்துக்கு போக போகிறோம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த இடத்துல ஜாலியாக இருப்பாங்க. அவங்க அந்த இடத்துக்கு போய் பார்ப்போம். வண்டி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகலாம் வாங்க.
போகலாம். இந்த வழியை பாருங்க எப்படி இருக்குன்னு. கரடு முரடா இருக்கா வழி. இதுக்குள்ளே தான் வந்தோம். இப்போ கிளம்பி ஒரு சர்ப்ரைஸான இடத்துக்கு வந்து போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, வீடு பக்கத்தில் வந்து பட்டி போட்டிருக்காங்க. அழகா இருக்கு பாருங்க.
வண்டி
பாருங்க, வண்டி மாட்டிக்கிச்சு, அதனால நான் இறங்கிட்டேன். வண்டி எடுத்துட்டாங்க. அப்ப வாங்க போகலாம்.
இதை இதான் நம்ம ஊர் வந்து குட்டாக்கி போகிற தண்ணி.
பாருங்க,
அதாவது எங்கள் ஊரில் இதான் பெரிய ஏரி.
ஏரிக்கு போகிற தண்ணிலாம் போயிட்டு இருக்கு பாருங்க. மழை பெஞ்சதுல பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. இப்போ ஆளுங்க யாருமே இல்லை. பசங்களாம் முன்னாடி மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் காட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ள எல்லாம் கிளம்பிட்டாங்க போல. பாருங்க எவ்வளோ தண்ணி.
பார்த்தீங்களா? இதான் எங்களோட ஊரோட பெரிய ஏரி.
ஏரி பாருங்க, தரை மறைச்சிருச்சு. நல்லா போய் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. பாருங்க, இந்த ஊரோட மிகப்பெரிய ஏரின்னு சொல்கிறாங்க அதை. இது நீங்களே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
பார்த்தீங்களா? இதான் எங்கள் ஊர் ஏரி. இவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏரி தான் கடை பயிற்சி. இந்த நான் கடை பார்த்ததில்லை, இப்போ தான் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம ஊர் ஏரி. இது கடப்பையே ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் கடப்பு கொஞ்சம் மழை பெய்யறதுனால பார்த்தீங்களா தண்ணியெல்லாம் ரோட்டுக்கு தான் ஆரம்பிச்சிச்சு. ரோடை தாண்டி தண்ணியாக ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த ஏரியில் இந்த வரைக்கும் நான் கடப்பையே பார்த்ததில்லை. இதில் நாங்கள் முன்னாடி கிரிக்கெட் தான் ஆடுவோம். இப்போ தான் தண்ணி தடை போய் வந்துருச்சு, வெளியே வந்துருச்சு. பார்த்துங்க,
ஏ தூங்கிட்டேன்.
நம்ம ஊர் ஏரி பார்த்தீங்களா?
சரி, ஓகே, மணி 2 மணி ஆக போகுது. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வண்டி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லீவுனால அடுத்த லாக்டவுன் ரெண்டாவது லாக்டவுனால ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. என் காடு கரையாக வந்துட்டு போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் லாக்டவுன்லாம் எங்கே போகணுன்னு பார்ப்போம். Okay, bye.